டிவிகேவுக்கு நாங்க மார்க்கெட்டிங் ஆபீசரா கடுகடுத்த அண்ணாமலை தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே உள்ளது இதனால் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வரும் நிலையில் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையும் நடந்து கொண்டிருக்கிறது இதனிடையே சமீபத்தில் கரூரில் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த விவகாரம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது இந்த சம்பவத்திற்கு அரசியல் தலைவர்கள் பலரும் தொடர்ந்து கண்டனம் தெரிவித்து வந்தாலும் ஒரு சிலர் விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகின்றனர் அதன்படி கரூர் விவகாரத்தில் அண்ணாமலை விஜய்க்கு சாதகமாக பேசியிருந்தார் இதனைத் தொடர்ந்து அண்ணாமலையை பலரும் விமர்சித்து வந்த நிலையில் சும்மா நொச்சு நொச்சுன்னு என்கிட்டயே கேட்கிறீங்க போய் விஜய் கிட்ட கேளுங்க தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்காரங்க கிட்ட கேளுங்க என்று அண்ணாமலை கடுகெடுத்துள்ளார் பாஜகவின் தான் திமுக என சீமான் கூறியது குறித்த கேள்விக்கு இவ்வாறு அண்ணாமலை பதிலளித்துள்ளார் தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு பாஜக என்ன மார்க்கெட்டிங் ஆபீசரா என்றும் அவர் கோபமாக கேள்வி எழுப்பியிருந்தார் கரூர் சம்பவம் குறித்து கருத்துக்கள் ஏற்கனவே சொல்லியாச்சு என்றும் கூறியுள்ளார்